வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு, நம்ம கப்பக்கிழங்குலாம் சொல்லுவோம், அந்த ஒரு செடி தான் பிடுங்க போகிறோம். இப்போ இதுக்கு கீழே தான் கிழங்கு இருக்க போது இப்போ நான் பிடுங்க போகிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட என் உயரத்துக்கு மேலே வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே நாங்கள் வாய்க்காலில் வச்சுருக்கோம், சில இது வந்து கம்மியாக வளர்ச்சிருக்கோம். இது கீழே தான் இருக்குது. இப்போ பிடுங்க போகிறேன். கீழே இங்கே காமிங்க, இப்படி அப்படியே தான் மேம், கீழே கிட்ட கொண்டாங்க. ஓகேங்களா, பிடுங்கவா? பிடுங்க முடியல, ஒன்று சேருங்க. மம்மட்டி எடுத்து பறிக்கணும்னு நினைக்கிறேன். இருங்க, இருந்தாலும் திரும்பி ட்ரை பண்ணுறேன். பயங்கரமாக ஓடி இருக்கு கிழங்கு. கீழே காமிங்க, காமிங்க. இப்படி கிழங்கு வரப்போ பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்பா கிழங்கு ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ 3 கிலோ இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. ஆன் பண்ணிட்டேன். நம்ம தொட்டியில் கழுவ போகிறோம். உடச்சிட்டேன். அருவாள் எடுத்து வெட்டலாம், நான் கையிலே உடச்சிட்டேன் நான். இங்கே போய் கழுவணும். கைக்கு பத்தலை. வீட்டில் வெட்டி வச்சுக்குவோம். Okay, bye.